திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணத்திலிருந்து எம்பெருமான் சிறப்புலி நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் புவனியில் போதியும் சாதனமும் பொலிவார்ந்து வந்த தவனியமர்க்கு சிறப்பு செய்த துவ காரணனாம் அவனியில் கீர்த்தித்தன் ஆக்கூரதிபன் அருமறையோன் சிவநியமம் தலை நின்ற தொல் சீர்ணம் சிறப்புலியே. ஆதியார் நம்மை நாளும் கல்லெறிந்தணுகப் பெற்ற கோதில் சீர்தொண்டர் கொண்ட குறிப்பினை அவர்க்கு நல்கும் சோதியார் அறிதல் நன்றி துணிவதல் அவர்தாள் சூடி தீதினை நீக்கல் உற்றேன் சிறப்புலி யாரை செப்பி பொன்னி நீர் நாட்டின் நீடும் பொற்பதி புவனத்துள்ளோர் இன்மையாலிறந்து சென்றோர் கில்லை எண்ணாதேயும் தன்மையார் என்று நல்மை சார்ந்த வேதியரைச் சல்பை மன்னனார் அருளி செய்த மறைத்திரு ஆக்கூர் ஆக்கூர் தூமலர் சோலை தோறும் சுடர்மணி மாடம் தோறும் மாமலை முழக்கம் தாழ மறைவொளி முழக்கம் ஓங்கும் பூமலி மருகில் இட்ட புகையகில் தூபம் தாழ ஓமணல் வேள்வி சாலை ஆகுதி தூபம் ஓங்கும் ஆலை சூழ் போக வேலி அத்திரு ஆக்கூர் தன்னில் ஞாலமார் புகழின் மிக்க நான்மறை குலத்தின் உள்ளார் நீலமார் கண்டத்தென் தோள் நிறுத்தர்தம் திருத்தொண்டேற்ற சீலராய்ச் சாலும் ஈகை திறத்தினில் சிறந்த நீரார் ஆளுமங்கணர்க்கு அன்பர் அணிந்த போதடியில் தாழ்ந்து மூழுமாதரவு பொங்க முன்பு நின்றினிய கூறி நாளும் நல்லமுதம் மூட்டி நயந்தன எல்லாம் நல்கி நீளுமின்பத்துள் தங்கி நிதிமலை மாறி போன்றார். அஞ்செழுத்தோதி அங்கே வேட்டு நல் வேள்வி எல்லாம் நஞ்சனி கண்டர் பாதம் நன்னிடச் செய்து ஞாலத்து எஞ்சலில் அடியார்க்கின்றோம் இடையராகன் வாழ்வல்லல் தம் செயல் வாய்ப்ப ஈசர் தாழ்நிழல் தங்கினாரே. அறத்தினில் மிக்க மேன்மை அந்தணராக்கூர் தன்னில் மறைபெரு வள்ளலார்வன் சிறப்புலியார்தாள் வாழ்த்தி சிறப்புடை திருச்செங்காட்டங் குடியினில் செம்மை வாய்த்த விரல் சிறு தொண்டர் செய்த திருத்தொழில் விளம்பலுற்றேன். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சிறப்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.